Welcome to Kerala Guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்பம் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காருண்யாவுடைய ரிசல்ட்டு. இதில் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர்கள், அதாவது நம்ம கொடுக்க போகிற நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பரு, அதில் கண்டிப்பாக ரெண்டு நம்பருக்கான வாய்ப்பு, அதாவது நாலு நம்பரு ரெண்டு நம்பர் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும். அதாவது கன்ஃபார்மாக நம்பர் இருக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் அமையும், அமையறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு பதினாறாம் தேதி இல்லையா, பதினாறாம் தேதி போன வாரம் நமக்கு ஆடினாங்க இல்லையா. போன வாரம் என்ன காருண்யாவில் ஆடினாங்கன்னா ஐநூற்றி பதினேழு அப்படிங்கிற நம்பர் ஆடிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஐநூற்றி பதினேழு தான் நமக்கு போன வாரம் ஆடினாங்க. அதே மாதிரி அதுக்கு முதல் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன ஆடினாங்கன்னா ஜீரோ எண்பத்தி ஒன்பது அப்படி தான் ஆடினாங்க. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பரை கால்குலேட் பண்ணும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் ரெண்டு ட்ராவலையும் ஒரு நம்பர் கொஞ்சம் கன்ஃபார்மாக கிடச்சிருக்கு பாருங்கள். இங்கே ஜி அங்கே ஒன்பதாம் நம்பரு, இங்கேயும் நமக்கு ஒன்பது நம்பர் கிடச்சிருக்கு. அதையும் நம்ம கவனமாக பார்க்கணும். அந்த ரெண்டு நம்பரையும் பேஸாக வச்சு தான் நம்ம மறுபடியும் கொண்டு வர ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். திரும்ப நமக்கு ஏதாவது ஒரு நம்பர்கள் அதுலேருந்து கூட மேட்ச் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அதே மாதிரி நாளை இன்னைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் பெண்டிங் நம்பர் எப்படி வருது அப்படிங்கிறத பார்ப்பேன். ஏன்னா போன வாரமே நம்ம வந்து அடிக்க போட்டப்போ நமக்கு ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தாங்க பெண்டிங் நம்பரு. அதாவது அஞ்சாம் நம்பரையும் அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் எடுத்திருந்தாங்க. ஒன்றாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருந்துச்சு. அந்த ரெண்டு நம்பர் எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, பெண்டிங் நம்பர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஏன்னா பதினஞ்சாம் தேதி இன்றைக்கி, நேற்று இன்றைக்கி வந்து பதினாறாம் தேதி. அப்போ பதினஞ்சாம் தேதியோட நம்ம சார்ட்டு கையில் வச்சுக்கிறோம். ஏதாவது பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டு. அதில் வந்து ஏ போர்டு வந்து வந்து ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஒன்பது நாளாக இருக்குது, பி போர்டில் ஆறு நாளாக இருக்குது, சி போர்டில் உங்களுக்கு நாலு நாளாக இருக்குது இல்லையா. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து. ஏன்னா நேற்று வந்து ரெண்டாம் நம்பர் எடுத்திருந்தாங்க பி போர்டில் இல்லையா, முந்தா நாள் எடுத்திருந்தாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். நேற்று எடுத்திருந்தாங்க ரெண்டாம் நம்பர். சரிங்க. அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து ரெண்டு, சி போர்டில் ஜீரோ, மூ முப்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கவனம் பார்க்கணும். மேபி மூணாம் நம்பருக்கான சான்ஸ் இன்றைக்கி இருக்குது. நீங்கள் யாராவது இருந்தால் எடுத்துக்கங்க. எனக்கு சி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். எனக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள்ங்கிறது இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கணுங்கிறத என்னுடைய கணக்காக காமிக்குது. பட் உங்களுக்கு இப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். எனக்கு மூணாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காகவே மேட்ச் ஆகிருக்கு. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் நாலு ரெண்டு அஞ்சு. சரிங்களா? அப்போ நானூற்றி இருபத்தி அஞ்சு நானூற்றி இருபத்தி அஞ்சுக்கு உங்களுக்கு வந்து இங்கே மூணாம் நம்பர் மேட்ச் ஆகலாம், இங்கே ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகலாம், அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகலாம். மெயினாக அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இருந்தால் நீங்கள் எடுங்கன்னு தான் சொல்கிறேன். சரிங்களா? அது இதே வரப்போகுது அப்படின்னு சொல்லலை. பட் உங்கள் கணக்கு நம்ம கொடுக்கக்கூடிய நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துக்கோங்க. அதை ஓப்பனாக சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி ஜீரோ நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஜீரோ நேற்று அடிச்சிட்டாங்க. அதே மாதிரி பி போர்டில் ஒன்று, சி போர்டில் உங்களுக்கு ஏழு. எல்லா நம்பரும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஆடிட்டாங்க. நாலு நம்பரில் ஒரு ஏழு நாள் மட்டும் தான் பெண்டிங். ஏன்னா இது அதிகமாக பெண்டிங்கில் நின்றுச்சு, அதுவும் எடுத்துட்டாங்க. அதே மாதிரி இப்போ அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் அப்படி தான் நிறைய பெண்டிங்கில் இருந்துச்சு. இந்த அஞ்சாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் இந்த சி போர்டில் பி போர்டில் மட்டும் இந்த நாற்பத்தோரு நாள் நிற்க அதை எடுத்துட்டாங்க அப்படின்னு நமக்கு அதுவும் இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் நம்ம வாய்ப்பு இருக்குன்னு தான் எதிர்பார்க்குறோம். சரிங்களா? மூணு அதே மாதிரி அஞ்சு ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் இருக்குது, அதை எதிர்பார்த்து தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஒன்று, சி போர்டில் வந்து ஜீரோ. நேற்று அடிச்சிட்டாங்க, பரவாயில்ல, ரொம்ப ஸ்ட்ராங். அது நம்ம நேற்றே சொன்னோம் அஞ்சாம் நம்பர் வாய்ப்பு இருக்குன்னு, அதேமாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு பதிலாக ஆறாம் நம்பர் வந்து ஆறாம் நம்பர் ஏ போர்டு அதுவும் நமக்கு பன்னெண்டு நாளாக இப்போ இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் நம்ம. அதான் போன வாரத்தில் கடைசியில் அடித்தாங்க அடித்தாங்க ஆறாம் நம்பரு. பட் அதுக்கப்புறம் அடிக்கவே இல்லை, சரிங்களா? அதனால் நம்ம வந்து போ போன மாதத்துக்கு முந்தின மாதம் தான் அடிக்க தான் அடித்தாங்க. போன மாதத்துக்கு பத்தாவது மாதம் இல்லையா, பத்தாவது மாதம் எத்தனாம் தேதி அடிச்சிருக்காங்கன்னா இருபத்தி மூணாந்தேதி அடித்தது. அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் அடிக்கல. ஆறாம் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பார்க்கலாம், நமக்கு அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்ப்போம், இருந்துச்சுன்னா நல்லா தான் இருக்கும், அடித்தா நல்லா இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை ட்ரை பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி பி போர்டில் வந்து ஏ போர்டு வந்து உங்களுக்கு இருபத்தி ரெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் ஒன்பது நாளாக இருக்குது, சி போர்ட்லையும் நமக்கு ஒன் எட்டு நாளாக இருக்குது, சரிங்களா? அப்போ நமக்கு ஆவரேஜாக ஓரளவுக்கு நமக்கு இதுவும் பெண்டிங்காக இருக்குது, அதிகமான வாய்ப்பு இருக்குது ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும். அப்படி தான். அவன் நாளைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு பத்து நாள் ஆச்சுல ஆறாம் நம்பரு. அதே மாதிரி இன்னும் ரெண்டு நாள் கழிச்சிங்கன்னா உங்களுக்கு அதுவும் ஒரு பத்து நாள் ஆச்சு, பெண்டிங் நம்பராக மாறிடும், ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பராக மாறிடும். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்து நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து நாலு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. அதே மாதிரி எட்டாம் நம்பரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் அப்படி தான். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் பத்து, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் இன்றைக்கி வரணுங்க. ஒன்பதாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வந்து இருபத்தி ஒன்பது, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதிமூணு நாளாக இருக்குது. அதே தான் உங்களுக்கு ஜீரோ ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக தான். ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் நாற்பத்தி எட்டு, சி போர்டில் ஐம்பத்தி ரெண்டு. இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு பார்ப்போம். மேக்ஸிமம் நீங்கள் வந்து பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். ஒன்றாம் நம்பர் வருதா? எனக்கு தெரிஞ்சு இதில் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தோணுது ஒரு நம்பரு. அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பரு, ஆறாம் நம்பரு, ஒன்பதாம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் காமிக்குது. பட் இது என்னென்ன நம்பர் எங்கெங்கே வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத தெளிவாக சொல்லிட்டோம். அதே மாதிரி இந்த வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி இருபத்தி அஞ்சு தான் நேற்று அடித்தாங்க. நம்ம இங்கே வந்து நமக்கு நானூற்றி இருபத்தஞ்சு அடிக்கிறதுனால நமக்கு என்ன மாதிரி பெனிஃபிட் கிடைக்குதுன்னா ஒன்பதாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கலாம் அப்படின்னு தோணுது. அதே மாதிரி திரும்ப ஒரு அஞ்சாம் நம்பர், ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நான் நேற்றே நாலாம் நம்பர் திரும்ப கொடுத்துருந்தாங்களே, ரெண்டாம் நம்பர் திரும்ப கொடுத்துருந்தாங்களா, அது மாதிரி திரும்ப வந்து அஞ்சாம் நம்பர் திரும்ப எங்கேயாவது ஒரு போர்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம அஞ்சாம் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள், சரிங்களா? உங்களுக்கு எது மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கங்க. எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர்கள் தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இது இல்லை கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துங்க. அதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் வந்து இந்த பெண்டிங் நம்பர் வேஸ்ட்டாகவே பார்த்தாலுமே நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங், அதாவது அறுநூற்றி எண்பது. அதே மாதிரி இந்த ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி எண்பது. அதே மாதிரி போன வாரம் அடித்த ரிசல்ட்டும் நம்ம கணக்கு வச்சு ஐநூற்றி பதினேழு, அதையும் நம்ம கணக்கில் வச்சுக்குவோம். நான் அஞ்சாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இப்போ நான் கொடுக்குறது மெயினாக நீங்கள் எடுக்க வேண்டாம், உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள், அதான் ஓப்பனாக சொல்கிறேன், மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு மூணாம் நம்பர் வரணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நமக்கு அந்த டபுள் டபுள் நம்பரை எடுத்தாலுமே நமக்கு மூணாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. ஒன்று டு ஒன்றுங்கிற அந்த கணக்கில் கொடுப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நமக்கு இன்றைக்கி வந்து மூணு ரெண்டு அஞ்சு வந்ததுனால நமக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இருக்கான்னு பாருங்கள். அதில் வந்து வந்து இந்த பி போர்டில் வந்து எனக்கு திரும்ப அந்த ஏழாம் நம்பர் வந்து செட் பண்ணிடுவாங்களோங்கிற டவுட் இருக்குது. யாருக்காச்சும் பி போர்டில் ஏழாம் நம்பர் இல்லைங்க, எனக்கு பி போர்டில் ஏழாம் நம்பர் செட் ஆகுதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஏன்னா ஒரு சின்ன கால்குலேஷன் மெத்தட் தான். பட் இன்றைக்கி நம்ம ஆல் போர்டில் அதை கொண்டு வரல, யாருக்காச்சும் இருக்குதான்னு பார்த்துக்குங்கிறத நான் கொடுக்குறேன். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நானூற்றி இருபத்தி ஏழா இரநூத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு இரநூத்தி நாற்பத்தி ஏழு அதே நம்பரை இங்கே வந்து பாருங்கள், ஏ நானூற்றி இருபத்தி ஏழா நானூற்றி இருபத்தி ஏழு இந்த மாதிரி மெத்தடில் எதுவும் வருதான்னு பாருங்கள். அதுவும் கொஞ்சம் மேட்ச் ஆகுமா இருக்கா, உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஏழாம் நம்பர் எடுத்து மறுபடியும் பி போர்டில் வச்சாங்கன்னா அதே மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆடுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இந்த மாதிரி நிறையா ஆடிக்காங்க இந்த மாதம். அந்த மாதிரி எதுக்காச்சும் இல்லை உங்களுக்கு பி போர்டில் வந்து எனக்கு இல்லைங்க, எனக்கு சொன்ன மாதிரி பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகுதுங்க அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா எடுங்க. அது தனிப்பட்ட முறையில் அந்த மாதிரி காய்க்குது. நேற்று நம்ம சொல்லிட்டோம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பி போர்டில் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. ஆனால் அது ஆல் போர்டில் கொடுக்க முடியல எனக்கு. ஆல் போர்டில் அதை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பர்கள் கிடச்சதுனால இதை நம்ம ஒதுக்குறோம். அது இருந்த எடுங்க. எனக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா, அஞ்சாம் நம்பர் மூணு அஞ்சு அஞ்சாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் மறுபடியும் பி போர்டில் வரலாம் அல்லது சி போர்டில் வரலாங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது ஒரு நம்பர் இன்றைக்கி எடுத்துருவாங்கன்னா அஞ்சாம் நம்பர் பக்கமாக இருக்கா அப்படி டக்குன்னு வச்சு எடுத்துருவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதனால தான் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அது ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் அது ஆடியே தீரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணக்கு இருக்குது. சரிங்களா? ஏன்னா ஆறு மூணு தவறுங்க மூணு ஆறு இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால அது நம்பர் கொடுக்குறோம். அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்க பாருங்கள். அதே மாதிரி விட்டுறாதீங்க, ஜீரோவுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் ரெண்டு நம்பரையும் சேர்ந்த மாதிரியும் கொடுக்குறேன். அஞ்சாம் நம்பரையும் ஜீரோவையும் மேக்ஸிமம் இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது எனக்கு. உங்களுக்கு எது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இதில் தெரிஞ்ச வரைக்குமே வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது அது அஞ்சா இல்லை ஜீரோவா இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே கொஞ்சம் டிபேட் போயிட்டுருக்குது. பாப்பா எப்படி வருதுன்னு வந்தால் நல்லா தான். ஏன்னா உங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு அஞ்சாம் நம்பருக்கு குறி வைக்கிறோமோ அதே மாதிரி ஐம்பத்தி ரெண்டு நாளாக இருக்க ஜீரோவுக்கும் குறி வைக்கிறோம். அதே மாதிரி நாற்பத்தெட்டு நாளாக இருக்கிற பி போர்டில் இருக்கிற ஜீரோவுக்கும் குறி வைக்கிறோம். இதுதான் நமக்கு பார்க்குறோம். இந்த கல்லில் வீசுகிறோம் கண்டிப்பாக தான் வரணும். ஏன்னா என் கணக்கு அப்படி தான் காமிக்குது. ஏன்னா ஜீரோவுக்கு கூட ரெண்டாம் நம்பருக்கு கூட ஜீரோ வரலாம், அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோ வரலாம், அதில் இந்த மாற்றமே இல்லை. அந்த மாதிரி வைக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது இருக்குதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா வச்சாங்கன்னா தொடர்ந்து ஒரே மாதிரி வச்சு விட்டு போகிறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நேற்றே வந்து நாலாம் நம்பர் எடுப்பாங்க எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்து இன்றைக்கி எடுத்துட்டாங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பி போர்டில் இருக்குது எடுப்பாங்க எடுப்பாங்கன்னு தான் எடுத்து பார்த்துட்டாங்க. அதே மாதிரி ஒரு நம்பர் வந்தால் தொடர்ச்சியாக அவங்க திரும்ப திரும்ப படிங்க பாருங்க. ஏழாம் நம்பர் எடுத்து ஏழு நம்பர் திரும்ப எடுத்துருக்காங்களா, அந்த மாதிரி ஒரு நம்பர் திரும்ப கொடுத்துட்டே வராங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ஒரு நம்பர் நம்பிக்கையோட அஞ்சாம் நம்பர் உள்ளே கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இது அஞ்சாம் நம்பரில் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஆறாம் நம்பர் நேற்று ஏ போர்டில் கொடுத்தோம். பட் என்ன என்ன பிரயோஜனம், ரெண்டு நாளாக நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம் ஆறாம் நம்பர் வரணும். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா மூணாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர் வந்திருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இங்கே எட்டாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர் வந்திருக்கணும். அதெல்லாம் வரல, வர வேண்டிய நம்பர் அதெல்லாம். சரிங்களா? அது ஒன்றாம் நம்பருக்கு இது பேஸ் பண்ணி இப்படி ஆனால் அதாவது அறுநூற்றி பதினேழு வந்துருச்சு அப்படி ஐநூற்றி பதினேழுன்னு வந்துருச்சு அப்படின்னா அடுத்த நம்பருக்கு அடுத்த ரிசல்ட்டில் ஆறாம் நம்பருக்குள்ளே வந்திருக்கணும். பட் வரல. ஆனால் இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதனால தான் இன்றைக்கி ஆறாம் நம்பர் கொஞ்சம் இருந்தால் எடுத்துக்கோங்க உங்கள் கணக்கில். இப்போ ஜீரோ அல்லது அஞ்சு இந்த ரெண்டு நம்பரில் எது உங்களுக்கு பெஸ்ட்டாக தோணுதோ அதை எழுதுங்க. கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.